யெகோவா ஈலியோன் உன்னதமான தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறோம். கர்த்தர் நல்லவர். அவர் உங்களோட வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை இன்றைய நாளில் செய்யும்படியாக நீங்கள் அவர் மேல் உங்களுடைய நம்பிக்கை இன்றைய நாளில் திருப்புங்கள். இன்றைய நாளில் நான் உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபம் செய்ய விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 7வது வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்றே. உங்களுக்கு உண்டான நெருக்கத்தில் இருந்து அவரை நோக்கி நீங்க கூப்பிடும் போது அவர் உங்களை அந்த நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்க்கையில நெருக்கம் வருகிறது, பிரச்சனை வருகிறது, போராட்டங்கள் வருகிறது. நெருக்கம், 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 எல்லா பக்கமும் நெருக்கம். வாழ்க்கையின் சகல பகுதிகளும் நெருக்கி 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 கழுத்துல கத்தியை வைத்திருக்கிறது போல் என்று சொல்லுவார்களே, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை வாழ்க்கை உங்களுக்கு நெருக்கமாக்கி கொடுக்கலாம். பல பகுதிகளிலே வருகிற அந்த நெருக்கத்தில் இருந்து உங்களை விடுதலையாக்கும்படி ஒருவர் உண்டோ, அவர்தான் இயேசு கிறிஸ்து. எல்லா பக்கமும் நெருக்கம், எந்த பக்கம் நான் போவதே, எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டிருக்கிற எனக்கு என்னை விடுவிக்க யாருண்டோ? இந்த நெருக்கத்தில் இருக்கிற என்னை எடுத்து விசாலத்தில் வைக்கத்தக்கவர் யார்? வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்தில் வந்து உலகத்தில் வாழ்கிற எல்லா மக்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், ஏன் உங்களோட வாழ்க்கையை நெருக்கி கொண்டிருக்கிற எல்லா நெருக்கங்களையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதாகாலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். மரணத்துக்கும் பாதாளத்துக்குமான திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். ஆதலால் நீங்கள் அந்த ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களோட வாழ்க்கையில் இருந்தால், நீங்க நெருக்கம் உங்களோட வாழ்க்கையில வரும்போதோ, நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் போதோ அவர் உங்களை விடுவிக்கிறவராக இருப்பார். இதுவரையும் உங்களுக்கு நெருக்கம், நெருக்கத்தின் மேல் நெருக்கம், நெருக்கம் நெருக்கமாய் வந்ததே, அவர் விடுவிப்பார், அவர் உதவி செய்வார். அங்கே போனா நெருக்கத்திலிருந்து விடுதலை உண்டாகும், அங்கே போனா நெருக்கத்திலிருந்து காப்பாற்றுவார், அங்கே போய் இதை செய்தால் நெருக்கத்திலிருந்து என்னை மீட்பார்கள் என்று சொல்லி நீங்கள் போராடலாம். அப்படி போய் போய் பல இடங்கள்ல அலைந்து உங்களோட பணத்தையும் செலவழித்து இருந்த நெருக்கத்தை இன்னும் ரெட்டிப்பாய் நீங்க மாற்றிக்கொள்ளுகிறீர்களே அன்றி நெருக்கத்திலிருந்து விடுதலை இல்லை. பெற்றார்கிட்ட போனால் அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்க உதவி செய்யக்கூடும். கணவனுடைய பெற்றாரிடம் போகலாம், மனைவியினுடைய பெற்றாரிடம் போகலாம். நெருக்கத்திலிருந்தே அவர்கள் எங்களை மீட்டெடுப்பார்கள் என்று நீங்க நினைக்கலாம். உங்களுடைய நண்பர்களிடம் போகலாம், உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் உதவி செய்வார்கள், இந்த நெருக்கத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவார்கள் என்று நீங்கள் நம்பி நம்பி ஒரு ஒரு இடமாய் போய் ஏமாந்து ஏமாந்து இருக்கிற நெருக்கமே இன்னும் பெருநெருக்கமாய் மாறினது போல உங்களோட வாழ்க்கை மாறி இருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிக்கும்படி நீங்க தேடி தேடி போன ஒரு மனுஷனாலையும் ஒரு மனுஷியாலையும் உங்களுடைய நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிக்க முடியவில்லை. ஆனால் இந்த வசனம் வேதத்திலே என்னென்று சொல்லுகிறது? நான் என்னுடைய நெருக்கத்திலே அவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விடுவித்தார், எனக்கு உதவி செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது போல இன்றைய நாளில் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நெருக்கத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் விடுதலை ஆக்கிறவர். என்னுடைய சத்தத்தை தேவன் தம்முடைய ஆலயத்திலே அவருடைய செவிகளிலே கேட்டுட்டு தேவன் என்னை விடுதலை ஆக்கிறவர். நீங்க கூப்பிடுங்கள். நீங்க இதுவரையும் கூப்பிட்டது மனிதர்கள் அல்லது வேறு விதமான காரியங்களை நோக்கி கூப்பிட்டீங்க. ஆனா இன்றைக்கு உங்களுடைய நெருக்கத்திலிருந்து விடுதலையாகும்படியாய் நான் உங்களுக்கு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறேன். இவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்கள் ஆனால் உடனே உங்களுடைய நெருக்கத்திலிருந்து அவர் உங்களை விடுவித்திருப்பார். காரணம், நீங்கள் அவரை அறியவில்லை, அவரை தெரிந்து கொள்ளவில்லை. இதோ அந்த இயேசு உங்களை நேசிக்கிறார் என்கிற செய்தியை அறிவிக்கிறோம். நெருக்கத்தில் இருக்கிற உங்களை விடுதலையாக்குவார் என்று நாங்கள் அறிவிக்கிறோம். ஆகவே இந்த நெருக்கத்தில் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். உங்களுடைய இருதயத்தில் அவரை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்குள்ளே வரும்போது அவர் எல்லா நெருக்கத்திலும் இருந்து உங்களை தூக்கி சுமக்கிறவராகவும் அதிலிருந்து விடுவிக்கிறவராகவும் உங்களுக்கு வருகிற பிரச்சனைகளை தூரவாக்கி உங்களை மீட்டுக் கொள்ளுகிறவராயும் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இவர் உங்களோட வாழ்க்கையில இல்லாததினால்தான் உங்களை நெருக்கத்திலிருந்தே தூக்கி விட முடியாத ஒரு சூழ்நிலை. மற்றவர்கள் தூக்க வந்தார்கள், அவர்களுக்குமே நெருக்கம் உங்கள்கிட்ட இருந்து தொற்றி விட்டது போல இருக்கிறது. ஆகவே நெருக்கம் நெருக்கம், என் வாழ்க்கையில ஒரே நெருக்கம், என் இருதயம் நெருக்கப்படுகிறது, எண்ணங்கள் நெருக்கப்படுகிறது, என் சூழ்நிலைகள் நெருக்கப்படுகிறது என்று நீங்க போராடலாம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட வாழ்க்கையில சொந்த தெய்வமாய் நீங்கள் வைத்து இருப்பீர்களானால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை எல்லா நெருக்கத்திலும் இருந்தும் தூக்கி இருப்பார். ஆனா உங்களோட வாழ்க்கையில இயேசு இல்லாதனால நெருக்கத்தின் மேல் நெருக்கத்துக்குள்ள நீங்க அகப்பட்டு விட்டீங்க. ஆனா இன்றைய நாள்ல இந்த இயேசுவை நாங்கள் அறிவிக்கிறதுனால இந்த இயேசு நெருக்கத்திலிருந்து தூக்குற தேவன். பாவத்துல விட முடியாத பாவங்கள்ல இருந்து கொண்டு எப்படி உழைக்கிற பணம் எல்லாம் குடிச்சு குடிச்சு செலவழிக்கிறேனே, உழைக்கிற வருமானங்கள் எல்லாம் வேறு வழியில தவறான பாவ வாழ்க்கைக்கு நான் செலவழிக்கிறேனே, இந்த காரியத்திலிருந்து விடுதலையாக விரும்புகிறேன், ஆனா என்ன முடியவில்லை, என்னால் முடியவில்லை. காரணம், இது இந்த பாவம் என்னை நெருக்குகிறது. பாவம் என்னை நெருக்கி நெருக்கி ரகசிய பாவங்களும் வெளியரங்கமான பாவங்களை நான் செய்கிறேன். இதனால் எனக்கு அமைதி இல்லை, சமாதானம் இல்லை, என் குடும்பத்துக்கு ஆறுதல் இல்லை, விடுதலை இல்லை, உதவி இல்லை, நான் என்ன செய்யக்கூடும் என்று தவிக்கிற மனுஷனே, மனுஷியே, உங்களை இந்த நெருக்கங்கள்ல இருந்து விடுவிக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு. அவர் உங்களை நேசிக்கிறபடியினால் உங்களை விடுதலையாக்க இன்றைக்கு வருகிறார். நீங்க அநேக நாட்களாக அநேக வருஷங்களாக இந்த நெருக்கத்திலே சிக்கி தவிக்கிறதை அவர் அறிந்திருக்கிறார். ஆதலால் இயேசு இன்றைய நாளில் தானே நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறவர் என்றதை அறிவிக்கிறார். இந்த செய்தியை கேட்டு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்திலே நீங்கள் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்வீர்களானால் இந்த இயேசு உங்களுக்குள்ளே வருவார். அவர் உங்களை சகல நெருக்கத்திலும் இருந்து விடுவிப்பார். ஆகவே இன்றைய நாளில் நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறவரை நோக்கி நீங்க கூப்பிட வேண்டும். இதுவரை யார் யாரையெல்லாம் கூப்பிட்டுட்டீங்க, அதனால நெருக்கத்திலிருந்து நீங்க வெளியே வரல, விடுவிக்கப்படலை. ஆனா உண்மையாய் நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறவர் இயேசு தான். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஏனென்றால் அவர் உங்களுடைய பாவ சாப ரோகங்களை தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு உங்களுக்காய் மரித்து தன் ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மரணத்தை ஜெயித்த ஜெய கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் இருந்தால் நெருக்கத்திலிருந்து நீங்க விடுவிக்கப்படுவீங்க. உங்களோட வாழ்க்கையில இயேசு இல்லாதனால தான் உங்களோட நெருக்கத்திலிருந்து நீங்க விடுவிக்கப்படலை. இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபம் செய்ய போகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிற இயேசுவை நோக்கி கூப்பிட்டு இந்த இயேசுவை உங்களோட உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்புள்ள தெய்வமே, பிதாவாகிய தெய்வமே, குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நெருக்கத்துக்குள்ளே சிக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறேன். அவருடைய வாழ்க்கையிலே நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வமாய் அவர்கள் கூப்பிடும் போது, வாரும் ஆண்டவர் என்று சொல்லும் போது அவர் பிரவேசிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். சகல நெருக்கத்திலிருந்து கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிற இந்த பிள்ளைகளை நீர் விடுவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களை மீட்டெடுக்கும்படி ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நித்திய ஜீவனை நீங்க கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகிறேன். ஆண்டவரே, நெருக்கத்திலிருந்து மீட்கிற உமக்கொப்பான தெய்வம் யாரப்பா? நீர் ஒருவரே தெய்வம். அப்படியாய் நீங்க செய்கிறதுக்காய் நன்றி. அப்படியாய் இந்த பிள்ளைகளை நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறவரே உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, நெருக்கத்திலிருந்தே விடுவிக்கப்படும்படி இயேசுவை நோக்கி மாத்திரம் கூப்பிட்டு பாருங்கள். அற்புதமான விடுதலை உண்டாகும். ஆமென்.